வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணிக்கை உள்ளிட்ட நிகழ்வுகளை இணையதளம் மூலமாக நேரடியாக கண்காணிப்பதற்கான சென்னை தலைமைச் செயலகத்தில் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டுப்பாட்டு அறையின் பணிகள், அது செயல்படும் விதம் குறித்து நமது News 7 Tamil மூத்த செய்தியாளர் விக்னேஷ் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது நாளை காலை ஏழு மணிக்கு தொடங்க இருக்கிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையமானது சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை மையங்களை நேரடியாக ஒளிபரப்பு இணையதள வசதி மூலமாக நேரடியாக கண்காணிப்பதற்கும் ஒரு சிறப்பு ஏற்பாடு ஒன்று கட்டுப்பாட்டு அறையானது சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதனை கண்காணிப்பதற்காக பதினான்கு பதினாறு மாவட்ட வருவாய் அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை மையங்கள், வாக்குச்சாவடி மையங்களில் இருக்கக்கூடிய வாக்கு இயந்திரங்கள் உட்பட அனைத்து அனைத்து ஏற்பாடுகளையும் கவனிப்பதற்காக இவர்கள் பிரத்யேகமாக நியமிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாவது மாடியில் இருக்கக்கூடிய கூட்ட அரங்கில் இந்த பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மற்றும் தேர்தல் அலுவலர்களுடைய செயல்பாடுகள், பறக்கும் படையினர், தேர்தல் செலவின பார்வையாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் கண்காணிக்கும் விதமாக நாமக்கல் கவிஞர் மாளிகையில் இருக்கக்கூடிய ஐந்தாவது மாடியிலும் இதற்காக இணையதள வசதியானது ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தால் செய்து கொடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கையின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடி மையங்களில் முப்பதாயிரம் வாக்குச்சாவடி மையங்கள் இந்த இணையதள வசதியானது தொடர்ந்து செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களில் எட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று வாக்கு மையங்களானது பதற்றமானவையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அதில் ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு தடுக்கும் வகையில் இந்த நேரடி இணையதள ஒளிபரப்பை தேர்தல் ஆணையம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் மூலமாக மாவட்டம் வாரியாக இருக்கக்கூடிய தேர்தல் அலுவலர்கள் தெரிவிக்கக்கூடிய புகார்கள், அதன் மீது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கும் பணிகளை இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் விக்னேஷ், News 7 Tamil, சென்னை.